ध्यानम् चक्राकारं महत्तेजः तन्मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी।
ஹரி ஓம் சிவாய நம. வணக்கம் வணக்கம். யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அகோர வாராகி அஷ்டகர்ம மாந்திரிகம் புத்தகம். இது ஒரு மலையாள புத்தகம், ஒரு அற்புதமான புத்தகம். நாங்கள் குருமார்கள் குரு மூலியமாக அனைத்து விதமான எந்திரங்கள், மந்திரங்கள், இதில் உபாசனை முறைகள் அனைத்துமே நாங்கள் தெளிவாக கொடுத்துருப்போம். இப்போ எது உபாசனை மந்திரம், உபாசனை மார்க்கம் போனோம்னா 48 நாள் பூஜை செய்து அதனுடைய படையல்கள் என்ன, எந்தெந்த தெய்வங்களுக்கு என்னென்ன படையல்கள் போட வேண்டும் அப்படிங்கிறது அதில் தெளிவாக நம்ம கொடுத்துருப்போம். அதுபோல் உபாசனை எடுக்கக்கூடிய நபர்கள் 48 நாள் கண்டிப்பான முறையில் சபரிமலைக்கு ஒரு எப்படி நம்ம மாலை போட்டு போவோமோ அதுபோல் ஒரு உபாசனை எடுக்கக்கூடிய நபர்கள் 48 நாள் சபரிமலைக்கு போவது போல் ரொம்ப பத்தியமாக இருந்து அந்த உபாசனை மந்திரத்தை படித்து சித்தி செய்து விடலாம். அதுபோல் பிரேக முறைகள் இருக்கு. டைரக்டாக பிரயோகம் பண்ணணும், ஒரு விஷயத்தை நம்ம வேலை குவிக்கா செய்யணும் அப்படின்னா 1008லும் பவராக வேலை செய்யக்கூடிய மந்திரங்களும் உண்டு. அதே மந்திரம் 10,008 உருவு கொடுத்தாலும் வேலை செய்யக்கூடிய மந்திரமும் உண்டு. அதே 108லையும் வேலை செய்யக்கூடிய பவர்ஃபுல் மந்திரங்களும் உண்டு. அதுபோல் உங்களுக்கு எந்த விதமான மாந்திரிக சம்பந்தமான புத்தகங்கள் வேண்டும் அப்படின்னு தேவை உள்ள நபர்கள் இந்த யூடியூப் சேனலில் கமெண்டில் பதிவு செய்து நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். ரொம்ப சிறப்பு அற்புதமான விஷயங்கள் குரு உபதேசத்தோடு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் இது. மற்ற நபர்களுக்கு இது பார்ப்பதற்கு ஒரு சர்வசாதாரணமாக ஏதோ விளம்பரம் பண்றாங்க, விளம்பரத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கலாம். அதுபோல் இல்லை. இது கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பிடிச்ச சித்தரை நீங்கள் குருவாக வணங்கிவிட்டு ஒரு சங்கல்பம் செய்துவிட்டு நீங்கள் இந்த நாங்கள் கொடுக்கக்கூடிய விஷயத்தை அப்படியே நீங்கள் உபாசனம் செய்தால் அப்படியே உங்களுக்கு அந்த மந்திரம் சித்தியாகிவிடும். 48 நாள் நீங்கள் பூஜை செய்து வந்தால் கண்டிப்பான முறையில் சித்தியாகிவிடும்.
இதில் அனைத்து தெய்வங்களுடைய உபாசனை மந்திரம் உண்டு. அதுபோல் சந்தேகங்கள் இருப்பினும் நீங்கள் தாராளமாக நமது யூடியூப் சேனலில் பதிவு செய்யலாம். ஃபோன் நம்பர் இருக்கும், ஃபோனில் இருந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ அற்புதமான விஷயம். மற்ற நபர்களிடம் நீங்கள் குருவிடம் தேடி போனால் நல்ல குரு கிடைப்பது அரிது. நிறைய இடங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா நிறையா நான் எங்கள் வீட்டுங்கிட்ட நிறையா 50,000 கொடுத்துட்டேன், 1,00,000 கொடுத்துட்டேன், ஒன்றும் வேலை செய்யலை அப்படிங்கிறத விஷயந்தான் நம்ம காதில் கேட்டிருக்கோம். அதனால் நிறையா நல்ல குருமார்கள், நிறையா மனிதர்கள் உண்டு. ஆனால் நம்மளுக்கு கிடைப்பது வந்து அரிது, கிடைப்பது வந்து ரொம்ப கஷ்டத்துல தான் இருக்குது. அதுபோல் உபாசனை மாந்திரிக கற்றுக்கணும், எனக்கு இந்த மாந்திரிக சம்பந்தமான விஷயம் எனக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக நாங்கள் கொடுத்துருக்கக்கூடிய ஃபோன் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் செய்து நீங்கள் தாராளமாக இதை வாங்கி கொள்ளலாம். ஹரி ஓம் சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம பதிவு செய்யக்கூடிய என்னதுன்னா, சிவ பஞ்சாட்சர அஷ்டகர்மம் நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான எந்திரம், மந்திரம். இது சிறப்பாக அனைவருமே இதில் மாந்திரிகம் கற்றுக்கணும் அப்படிங்கிற விருப்பம் உள்ள நபர்கள் தாராளமாக நமது யூடியூப் சேனல் உள்ள நம்பரை கான்டாக்ட் செய்து நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கலாம். இந்த உபாசனை எப்படி எடுக்கணும், எப்படி இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நபர்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். அஷ்டகர்ம 8ம் இதில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். ஏன்னா நாங்கள் யூடியூப்பில் எடுக்கும்போதெல்லாம் நாங்கள் தெளிவாக எடுக்க முடியாது. சில நபர்கள் அதை கொஞ்சம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதை தெளிவாக எடுத்து பயன்படுத்திடுவாங்க அப்படிங்கிறக்காண்டி நாங்கள் ஒரு சும்மா முன்னோட்டமாக நாங்கள் காமிப்போம். அதனால் இது ஒரு அற்புதமான ஒரு மாந்திரிக புத்தகம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிவனுடைய பஞ்சாட்சர உடைய அத்தனை அஷ்ட கர்மமும் நம்ம எப்படி இதில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக அதை நம்ம பதிவு செஞ்சிருப்போம். ஏன்னா நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா மாந்திரிகம் கற்றுக்கணும், எங்கே போய் கற்றுக்கலாம் அப்படின்னு தெரியல. அதுபோல் நம்ம கொல்லிமலை யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயங்கள், மூலிகைகளாக இருக்கட்டும், தாந்திரிக முறைகளாக இருக்கட்டும், ரொம்ப சிறப்பான விஷயங்கள் நிறைய நம்ம இந்த யூடியூப் சேனல்ல இருந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய நபர்கள் இதை வாங்கி பயன் அடைஞ்சிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஐயா இன்னும் நல்ல விஷயங்கள் உங்களிடம் இருக்கா இருந்தால் இன்னும் நல்ல விஷயங்கள் கொடுங்க ஐயா. இப்போ வாங்கினவங்களாம் புத்தகம் இப்போ நிறையா கிட்டத்தட்ட ஒரு 40 நபர்களுக்கு மேலே புத்தகம் வாங்கிட்டாங்க. வாங்கி ரொம்ப சிறப்பாக ஐயா வேலை செய்து நான் கிட்டத்தட்ட அவங்க வாங்கி மற்ற நபர்களுக்கு அந்த விஷயம் செய்து கொடுத்து அவங்களுக்கு இப்போ சிறப்பாக அது நல்லா பயனுள்ளதாக இருந்து நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இன்னும் இதுபோல் சிறப்பான புத்தகம் இருந்தால் தாங்கய்யா கொடுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதுபோல் நீங்களும் நல்ல விஷயங்களை வாங்கி அனைவருக்கும் நல்லதாக செய்து தர வேண்டும் என்று என்னுடைய எண்ணங்கள். அதனால தான் நம்ம இப்போ இந்த நம்ம யூடியூப் சேனலில் இதை பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் இதில் உண்டு. இதில் மாந்திரிக கற்றுக்கணும், இந்த புத்தகம் வேணும், அல்லது மாந்திரிக தொழிலாக செய்யக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கும் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தாராளமாக நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.